இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி சம்பந்தமாக ஒரு முக்கியமான தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அது என்ன தகவல் போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி வரை அனைத்து மாணவர்களுக்கு தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் பள்ளிகள் மீண்டும் எப்போது தொடங்கும் என்ற கேள்வி பெற்றோர் மத்தியில் எழுந்துள்ளது. இதற்கிடையே வருகிற ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியிடப்பட உள்ளதால் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்ற தகவல் வெளியாகியிருந்தது. ஆனால் ஜூன் ஆறாம் தேதி அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவிப்பு வெளியிட்டது. இந்த நிலையில் தற்போது பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. அதாவது ஜூன் ஆறாம் தேதி முதல் பள்ளி துவங்கினால் அடுத்து ஒரு நாள் மட்டுமே பள்ளி இயங்கும் என்பதால் ஜூன் பத்தாம் தேதி திங்கட்கிழமை முதல் பள்ளிகள் திறக்க வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பினரும் தெரிவித்து வருகின்றனர். இதனால் பள்ளி திறப்பு தேதியில் மீண்டும் மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது.